Panikkankulam அரச வீட்டு திட்டத்தில் உள்ள ஒருவரின் கிணற்றிலிருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்பு. mullaitivu மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்திருக்கின்ற அரச வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றிலிருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். mullaitivu மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் கிராமத்தில் இரண்டு பிள்ளைகளோடு வசித்து வந்த நிலையில் குறித்த தாயும் அவரது இரண்டு பிள்ளைகளும் அவர் வசித்த வீட்டிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டருக்கு அப்பால் உள்ள அரச வீட்டு திட்டத்திலுள்ள வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் வீட்டு கிணற்றிலிருந்து சடலமாக இன்று மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை குறித்த கிணற்றின் அருகே கேன்பேக் ஒன்றும் இதர பொருட்கள் சிலவும் காணப்பட்டதை அடுத்து ஊரில் உள்ள மக்கள் அந்த விடயம் தொடர்பில் கிராம அலுவலர் மற்றும் போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு வருகை தந்த கிராம அலுவலர் மற்றும் போலீசார் கிணற்றில் உடலங்கள் இருப்பதை அடையாளம் கண்டனர். இதனைத் தொடர்ந்து mullaitivu நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து உடலத்தை பார்வையிட்டதன் பின்னர் உடலத்தை உடலங்களை கிணற்றிலிருந்து மீட்டு மீட்கப்பட்ட உடலங்களை மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டார். உடலங்களாக மீட்கப்பட்டவர்கள் உசாகரன் மாலினி வயது முப்பத்தெட்டு, அவர்களுடைய மகளான உசாகரன் மிக்சா வயது பதினொன்று, மகள் உசாகரன் சதுசா வயது நாலு ஆகியவர்களாவார். இது தற்கொலை செய்து கொண்டார்களா அல்லது என்ன நடந்தது என்பது தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ரெண்டிர ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த பனிக்கன்குளம் பகுதியில் ஐம்பது அரச உத்தியோகத்தர்களுக்காக குறித்த வீட்டுத் திட்டம் அமைக்கப்பட்ட நிலையில் இதுவரை அந்த வீட்டுத் திட்டங்களில் உரிய பயனாளிகள் குடியேறாமல் அங்கு வசிக்காத நிலையில் இந்த பகுதிகளில் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தும் பல மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள், அரசியல் தலைவர்கள் என பலருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றும் இன்று வரை இந்த வீட்டு திட்டத்திற்கு எந்த ஒரு தீர்வும் காணப்படாத நிலையில் வீடுகள் கிணறுகள் காடுகளாக காணப்படுகின்ற நிலையில் இந்த வீடுகளுக்குள்ளும் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற பின்னணியில் உடனடியாக குறித்த வீடுகளை சம்பந்தப்பட்டவர்கள் திருத்தி அங்கு குடியேற வேண்டும் எனவும், இல்லையெனில் காணி வீடுகளற்ற மக்களுக்கு அதனை வழங்க வேண்டும் எனவும், இல்லையெனில் அவற்றை இடித்து அழித்து இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறாத ஒரு இடமாக மாற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ச்சியாக இவ்வாறு சம்பவங்களால் தாங்கள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மிக விரைவாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.